எல்லாருக்கும் வணக்கம். சின்னவர் அப்படிங்கிற படத்துல இந்த பாட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ மாயமலக்கோழியில் ஐயா பண்ணிருக்காரு. எஸ் கங்கை அமரனோட வரிகளில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அண்ட் சித்ரா பாட்டிருக்காங்க இந்த பாட்டு. நைன்டீன் நைன்டி டூவில் இந்த படம் வந்துச்சு. அதாவது சின்ன தம்பிக்கு அடுத்து இந்த வந்த படம் இது. இது ரொம்ப ஃபேமஸான பாட்டு தான்.
கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு கூளவிடவா பெண்ணே முத்து திரவியமே. கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு கூளவிடவா பெண்ணே முத்து திரவியமே. வெள்ளி மணி சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாளும் கூட, கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு கூளவிடவா பெண்ணே முத்து திரவியமே. சின்னவரும் பார்க்கும் போது தேகம் மோகம் தேக்குது, மன்னவரை கூடும் போது மயக்கமாகுது, கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்ன போட்டு இழுக்குது, கோடி ஆசை கூடி கூடி மோகம் தேடுது, கோலம் போட்டு பாட்டு பாடி ஜாலம் போடுது, ராஜராஜனும் கைகோட்ட ராணியாகணும், காதல் சாகரம் அதில் இன்ப தோணி போகணும், ஏழு லோகமாலை போட வாழ்ந்து பார்க்கணும். கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு குளவிடவா பெண்ணே முத்து திரவியமே. வெள்ளி மணி சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாளும் கூட, கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு குளவிடவா பெண்ணே முத்து திரவியமே. கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா பெண்ணே கட்டு களஞ்சியமே, தொட்டு கூல விடவா பெண்ணே முத்து திரவியமே.
இப்போ இதை நான் நோட்ஸா சொல்ல போறேன், கேட்டுக்குங்க.
கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா பெண்ணே கொட்டு களஞ்சியமே, தொட்டு குளவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
ஆக்சுவலா அந்த பாட்டு பாத்தீங்கன்னா ஒரு அரேபியன் அரபிக் ஸ்டைல்ல இந்த பாட்டு
ஆலா
அப்படி அந்த மாதிரி ஒரு இது ஒரு கமகத்தோட பண்றப்பாரு.
கொட்டு களி கொட்டு நாயனோ கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
இந்த நோட்ஸே பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ச ச ப ப ப ப த ப ம ப ப ம க ம ரி ச ப ப ச ச ச ரி க ம க ம ரி ச ப ப ரி ச ச ச ச ப ப ச ச ச ரி க ம க ம ரி ச ப ப ரி ச ச ச ச ச ச ம ம ம ம க ம க ம க ம த த த த ப ம ம ம ப ப ம க ச ச ம ம ம ம க ம க ம க ம த த த த ப ம ம ம ப ப ம க ச ச ப ப ப ப த ப ம ப ம க ம ரி ச ப ப ச ச ச ரி க ம க ம ரி ச ப ப ரி ச ச ச ச ப ப ச ச ச ரி க ம க ம ரி ச ப ப ரி ச ச ச ச.
ஸோ இதான் பல்லவி. அது சரணம் பார்த்தீங்கன்னா,
சின்னவரும் பார்க்கும் போது தேகம் மோகம் கேக்குது, மன்னவர் கூடும் போது மயக்கமாகுது, கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது.
Same notes.
ச ச ச ச நேரி சா ச நேரி சா ச தா ப மத ப ம ச த த த பாத பாத மா பத ச நி சா ச ச ச ச நேரி சா ச நேரி சா ச த ப மத ப ம க ச த த த பாத பாத மா பத ச நி சா.
அடுத்து பார்த்தீங்கன்னா,
கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது, கோலம் போட்டு பாட்டு பாடி தாளம் போடுது. தனி சனித பாத பாத தனி சனித பா தனி சனித பாத பாத தனி சனித பா. ராஜராஜனும் கைகோர்த்த ராணியாகணும், காதல் சாகரம் அதில் இன்ப தோணி போகணும். மாத நீர் மாத நிச நிச ச ச ச ச நீரி சனித மகா.
எஸ்,
மாத நிச நிச ச ச ச ச நீரி சனித மகா.
நீ ஒன்னு இங்கே வருது. வகலா பண்றது லைட்டாக டச் பண்ணுறப்ப நீ ஒன்னு இந்த இடத்து மட்டும், மற்றபடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாயமாலகோலை தான்.
ஏழு லோக மாலை போட வாழ்ந்து பார்க்கணும். காம பனி நீ காம பததா ரே கம பப்பா மப மகரிசா.
அவ்வளோதான். அப்புறம் திரும்ப பல்லவி. Thank you.